மருளாடி ஆகிற 10 அறிகுறிகள்ங்க. மருளாடிங்கிறவங்க தெய்வத்தோட அடுத்த நிலையில இருக்கவங்க. எப்படி சொல்றது, நம்ம குலசாமியை மலை போல நம்புவோம்ல, நம்ம குலசாமி நம்மளை காத்து கொடுத்துரும்பா அப்படின்னு நினைப்போம்ல, அதே மாதிரி அந்த சாமியாடி அந்த மருளாடி நம்மளை காத்து கொடுத்துருவாரு, நம்ம பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கொடுத்துருவாரு, அவர் மேல இருக்கிற சாமி நமக்கு ஒரு வழியை கொடுக்கும், நம்ம கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கும்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்குற இடத்துல இருக்கவங்க தான் மருளாடிகள், சாமியாடிகள். சாமியாடிகளுக்கும் மருளாடிகளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, சாமியாடிகள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு கும்பல ஒரு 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 10 பேர் 20 பேருக்கு சாமி வந்தாலும் அந்த 20 பேரும் மருளாடியா இருக்க மாட்டாங்க. அந்த எல்லையில வர்ற தெய்வத்துக்கு பொறுத்து அந்த சாமி அந்த இடத்துல மருளாடியா ஒரு ஆண்களையோ ஒரு பெண்களையோ இல்லை 2-3 ஆண்களையோ அல்லது பெண்களையோ அந்த இடத்துல மருளாடியா அவங்க காலத்துக்கு அவங்களுடைய பணி தொடரும். சரிங்க, மருளாடிங்கிறவங்க சரி, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வத்துக்கு அடுத்த நிலையில இருக்கவங்க, சாமி யாருக்கிட்ட நெருக்கமா பேசுமோ அவங்க. இப்ப மருளாடி இருக்காங்க, நான் ஒரு மருளாடியா இருக்கேன் அப்படின்னா, என் முன்னாடி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து ஒரு பிள்ளைங்க நிக்குது அப்படின்னா, என் மேல வர்ற சாமியை அழைச்சு என்னப்பா பிரச்சனை, அதுக்கு என்னப்பா தீர்வு, என்னப்பா செஞ்ச தவறு, என்னப்பா செஞ்சிட்டு இருக்க தவறு என்னப்பா, இது எப்படிப்பா சரி பண்ண முடியுங்கிற எல்லாத்துக்கும் சரியான ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு பதிலை கொடுத்து அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொடுக்கறது தான் மருளாடிகளோட முதன்மையான கடமை. தான் உயிரை பணைய வச்சு கூட தன்னை நம்பி வந்த மக்களுக்கு அவங்க மேல வர்ற தெய்வ சக்தியில நல்லது செய்யறது தான் அவங்களுடைய முதல் கடமையா இருக்கும். சரி, அப்படி இருக்கிற மருளாடிகளோட அறிகுறிகள் என்ன? நான் இருக்கேன், நான் சாமி ஆடுறேன், நான் ஒரு மருளாடியா இருக்க போறேன் அப்படின்னா எனக்கு தெரிகிற என் உடல்ல தெரிகிற 10 அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் உணர்ந்ததை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல் அறிகுறி என்ன தெரியுங்களா? அவர் மேல வர்ற சாமி கூட நல்லா பேசுறது. அவர் மேல வர்ற சாமி அவர்கிட்ட பேசும். எப்படி பேசும் அப்படின்னா, நெருக்கமா அந்த தெய்வத்தோட நிலை, அந்த தெய்வத்தோட சக்தி, அந்த தெய்வத்தோட என்னென்ன தேவைகள், அந்த தெய்வம் எப்படி அழைச்ச உடனே வருது, அந்த தெய்வம் எப்படி மேல நிக்குது, அந்த தெய்வத்தை எப்படி உணர முடியுது, அந்த தெய்வம் எப்படி அவரை மகிழ்ச்சிப்படுத்துது, எப்படி துன்பப்படுத்துது, எப்படியெல்லாம் அவரை வழி நடத்துதுங்கிற எல்லாமே அவருக்கு தெரியும். அவர் மேல வர்ற சாமிக்கு அவருக்கு இருக்கிற உறவு, அந்த நெருக்கம் எல்லாத்தையும் அவரால் உணர முடியும். இதுதான் முதல் அறிகுறி. சரிங்க, ரெண்டாவது அறிகுறி என்ன தெரியுங்களா? அச்சப்படாம சத்தியத்துக்கு நிற்கிறது. மருளாடிங்கிறது சாதாரண ஆட்கள் அல்ல. தெய்வ நிலையில தெய்வம் அச்சப்படுமா? அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி அச்சப்படலாமா? தான் உயிரை பணைய வச்சு சத்தியத்துக்கு நின்று வர்ற மக்களை காத்து நிற்கிற ஒரு பெரும் பணி அந்த மருளாடிக்கு இயல்புல இருக்கும். இதுதான் ரெண்டாவது அறிகுறி. சரிங்க, மூணாவது அறிகுறி என்ன தெரியுமா?
சாமி அவர் மேலே பரிபூரணமாக வந்தால் தான் அவர் சாமி ஆடுவார், இல்லைன்னா சாமி ஆட மாட்டார். சாமி வரலான்னாலும் நான் வந்து சாமி ஆடிட்டேன்னு அருள் வாக்குலாம் அவர் சொல்ல மாட்டார். சாமி பரிபூரணமாக அவரை மீறி சாமி நின்னாத்தான் அந்த இடத்துல அவர் சாமி ஆடுவார், அருள் வாக்கு சொல்லுவார், இல்லைன்னா ஆட மாட்டார். 10 நாள், ஒரு மாதம், ஒரு வருஷம் ஆனாலும் ஆட மாட்டார். ஏன்னா அவர் பொய்யா சாமி ஆட விரும்ப மாட்டார், பொய்யா அருள் வாக்கு சொல்ல விரும்ப மாட்டார். அவர் தான் உண்மையான மருளாடி. சரிங்க, இது மூணாவது. நாலாவது என்ன அப்படின்னா, சாங்கியங்கள் செய்ய இயல்புல அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். சாங்கியங்கள் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, ஒவ்வொரு மனுஷனுக்கு இருக்கிற பிரச்சனையை அவர் மேலே வர்ற சாமி எப்படி சரி பண்ணி கொடுக்குமோ அந்த சாமி நின்று செய்கிற அந்த சாங்கியங்களை, அந்த சாமியாடி செய்கிற அந்த ஆளுமை, அந்த செயல்பாடு, அந்த ஆற்றல் எல்லாமே இருக்கும். புரியுற மாதிரி சொல்கிறேன். ஒருத்தர் இருக்காரு, ஒரு அம்மா இருக்காங்க, ஒருத்தர் வந்து முடக்கமாக இருக்காரு, உடல் வாதத்தில் இருக்காரு, ஒரு அம்மாவுக்கு குழந்தை வாரிசு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த உடல் நிலையை அவங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கறதுக்கு அந்த தெய்வம் சொல்லி கொடுக்குற சாங்கியங்களை அச்சமின்றி அதை செய்து அவங்கள மீட்டு அவங்களுக்கு தேவையானதை சரி பண்ணி கொடுக்குற வல்லமை பெற்றவங்க தான், எல்லா சாங்கியங்களும் தெரிஞ்சவங்க தான் மருளாடியாக இருப்பாங்க. சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது என்ன அப்படின்னா, தெய்வ நிலை. அவர் மேலே வர்ற சாமியை, என் மேலே வர்ற சாமி என் கூட மட்டும் நின்றக்கூடாது, என்னுடைய சாமியோட சக்தி இந்த உலகறிய செய்யணும். அந்த தெய்வத்தோட சக்தி, அந்த தெய்வம் எப்படி மக்களை காக்குது, அந்த தெய்வம் யாருக்கெல்லாம் எப்படியெல்லாம் உதவி செய்யுது, அந்த தெய்வத்தோட தேவை என்ன அப்படிங்கிற அந்த தெய்வ சக்தியை நமக்குள்ள மட்டும் வச்சுக்காம நாலு மக்களுக்கும், நாலு சுத்தி இருக்கிற மக்களுக்கும் ஊரறிய செய்யறது, உலகமறிய செய்ய அந்த இடத்துல பாடுபடுவாங்க, போராடுவாங்க. அதுவும் மருளாடிகள் தான். இது அஞ்சாவது. சரி, ஆறாவது என்ன அப்படின்னா, சாமி அழைக்கிறது. என் மேலே வர்ற சாமி அழைக்கிறது இல்லை. யாராவது ஒரு சாமி ஆடி வர்றாரு அப்படின்னா அவர் மேலே அவர் சாமியை இறக்கி கொடுக்குற அளவுக்கு வல்லமை சக்தி அவர்கிட்ட இருக்கும். அதே சமயம் ஒரு சாமி வந்துருச்சு அப்படின்னா இவர் ஓடுற ஆச்சார பகுதியில் அந்த சாமி நிற்கும். இது ரெண்டுமே மருளாடிகளுக்கு இயல்புலே இருக்கும். அந்த சாமி வரும்போதே இந்த 10 குணமும் அப்படியே அவங்களுக்கு பக்காவாக பொருந்திரும். உடலும் உள்ளம் ரத்தமும் சதமுமா கலந்துரும். அப்படி ஆளாத்தான் ஒரு மருளாடியாக இருக்க முடியும், இல்லைன்னா இருக்க முடியாது. மருளாடிங்கிறவங்க சாதாரணமான விஷயங்கள் அல்ல. அவங்க எப்படி சொல்றது அப்படின்னா, எவ்வளவோ பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுப்பாங்க. அதே சமயம் எவ்வளவோ பிரச்சனைகள் வரும்போது எதிர்த்து நின்று சண்டையிடுவாங்க. ஒரு சில நேரம் அவங்க சரியான வழியில இல்லை அப்படின்னா அது அவங்கள பாதிக்கவும் செய்யும். இது எல்லாத்துக்கும் தெரியும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது என்ன அப்படின்னா, தெய்வத்தை போலயே அவங்க மேல வர்ற சாமியை போலயே நடந்துக்கிறது, அவங்களுடைய செயல்பாடு, அவங்களுடைய ஆடை ஆபரணம் எல்லாமே அவங்களுடைய தோற்றம்லாம் அந்த சாமியை போலவே இருக்கும். ஒரு மல்லாடி இருக்கார், நல்லா கொண்ட ஓடுவார், வாய் நிறைய வெத்தலை போடுவார், கை நிறைய காப்பு போடுவார், காலில் தண்டை போடுவார், காதுல கடுக்கம் போடுவார், மூக்குல மூக்குத்தி குத்துவார். இது மாதிரி உடம்பு அந்த சாமியை போலயே மார்புல துண்டு போட, மார்புல சட்டை போடாமல் வெறும் உடம்பா இருப்பார், வெறும் தோலில் துண்டை மட்டும் போடுவார்.
அது மாதிரியான அந்த தெய்வத்தை போல அந்த தோற்றத்திலேயே அவங்களுடைய இருப்பாங்க. அந்த அந்த மருளாடிகளாக இருப்பாங்க. பெரும்பாலும் அந்த கோடாங்கியெல்லாம் அப்படித்தான் இருப்பாங்க. இது 7வது அறிகுறி. சரிங்க. 8வது அறிகுறி என்ன தெரியுமா? ரொம்ப முக்கியமானது. ஆசை இல்லாம, பேராசை இல்லாம, ஆணவம் இல்லாம, அதிகாரம் இல்லாம எல்லாரையும் சரி சமமா பார்க்கறது. எப்படி சொல்றது அப்படின்னா, நீ பணம் படைச்சவன், நீ பணம் இல்லாதவங்கிற அந்த ஒரு பாகுபாடு இல்லாம எல்லாத்தையும் தெய்வம் ஒண்ணுதான், தெய்வம் எல்லா மக்களையும் காத்து நிற்கும் அப்படிங்கிற அந்த தெய்வ நிலையிலிருந்து சத்தியத்தின் வழியில நின்று ஆசை, பேராசை, அகங்காரம், அதிகாரம், ஆகம்பாவம் இது யாருக்குமே அடங்காம அதை அதுக்கு அடிபணியாம சத்தியமா நிற்பாங்க. ஒரு சில பேர்லாம் இதுல விழுந்துருவாங்க. அப்ப அவங்கள மாதிரி இது போன்று எல்லா குணம் படைச்சவங்க என்ன ஆகும்னா ரொம்ப நாளா நீடிக்க முடியாது. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களே இருக்கிற இடம் தெரியாம அவங்களே அமைதி ஆயிடுவாங்க. மருளாடியா காலத்துக்கு நிலைக்க முடியாது. காரணம் ஆசை, பேராசை, அகங்காரம், அதிகாரம், ஆணவம் இது இருக்கவே கூடாதுங்க. தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கும் சரி, மருளாடிகளுக்கு இது இருக்கவே கூடாது. சரிங்க, இது 8வது. 9வது என்ன தெரியுமா? பில்லி, சூனியம், செய்வினை, ஏவல், திட்டுமரப்பாடு, பேய், பிசாசு, காத்து, கருப்பு எல்லாத்தையும் சரி பண்ணுவாங்க. எல்லாத்தையும் சரி பண்ணுவாங்க. ஒரு ஏவல் இருக்கா, ஒரு செய்வினை இருக்கா, ஒரு பில்லு இருக்கா, அவர்கிட்ட போனோம்னா அதை அவர் சரி பண்ணி கொடுப்பாரு. எப்பா ஏய் நான் பார்த்தேன் ரொம்ப பெருசா இருக்கப்பா அப்படின்னு அந்த நிலையிலேருந்து பின் வாங்க மாட்டாங்க. அந்த செய்வனையை என்னை வந்துட்ட, நீ என்ன செஞ்ச, நீ செஞ்ச தப்பு என்ன, நீ இந்த தப்பு செஞ்சுட்ட, நீ இதுக்கு பரிகாரத்தை செய்யு, நீ இவங்களுக்கு செய்யக்கூடாத செஞ்சுட்ட, நீ போய் அவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேளு, அவங்ககிட்ட விபூதியை கேளு, நீ செஞ்ச தப்பை நீ உணர்ந்துட்டியா, உனக்கு நான் கூட நிற்பேன், இனிமேல் அந்த தவறை நீ செய்ய மாட்டியா, உனக்கு நான் கூட நிற்பேன், சத்தியத்தின் வெளியில நீ காலத்துக்கு நிற்பியா, நான் இருக்கேன்டா, அவன் இருக்கிற பிரச்சனை எல்லாம் சரி பண்ணி தரேன்டா அப்படின்னு அந்த சாமி மலை போல வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். தவறு செஞ்சவங்களுக்கும் அநீதியின் பக்கம் அதர்மத்தின் நிற்கிறவங்களுக்கும், இல்லப்பா அவனை செய்ய முடியாதுப்பா, நீ போப்பா, நீ ரொம்ப பழி பாவ செயல்களை நீ நிறைய செஞ்சுட்ட, நீ நிறைய நல்ல சத்தியத்தின் பிள்ளைகளை நீ ரொம்ப கஷ்டப்படுத்திட்ட, தெய்வத்தை நீ ரொம்ப சங்கடப்படுத்திட்டடா, உனக்கு இதெல்லாம் செய்ய முடியாதுப்பா, நீ போப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. ஏன்? அவங்களுக்கு தெரியும். சரிங்க, இது 9வது அறிகுறி. 10வது அறிகுறி என்ன தெரியுமா? தான் மேல வர்ற சாமியை மட்டுமல்லாம இருக்கிற எல்லா தெய்வங்களையும் உடன் தெய்வங்களையும் நல்லா தேவையானதை கொடுத்து பூஜை புனஸ்காரத்தை கொடுத்து கண் அழகு பார்த்து அதுல மகிழ்ச்சி, அதுதான் அவங்களுக்கு கிடைக்கிற பெரும் மகிழ்ச்சி. பணத்தையும் பொண்ணையும் பொருளையும் அவங்களுக்கு மகிழ்ச்சி கிடைச்சிடாது. மருளாடிகள் அந்த தெய்வத்தை எந்த அளவு உணர்றாங்க, அந்த தெய்வத்தை எந்த அளவு கண்ணழகு பார்த்து ரசிக்கிறாங்க, அந்த தெய்வத்துக்கு தேவையான பூஜை புனஸ்காரம் படையல் எல்லாத்தையும் எந்த அளவு அவங்களால முடிஞ்சதை கொடுக்குறாங்க, எப்படி அந்த திருவிழாவை கொண்டாடுறாங்க, எப்படி அந்த சாமியை அந்த சாமி மக்களை காத்து கொடுக்குது, அந்த சாமி எப்படி மக்கள் மலவோட நம்புறாங்க, இதுதான் அவங்களுக்கு கிடைக்கிற பெரும் மகிழ்ச்சி. மருளாடிகளுக்கு கிடைக்கிற பெரும் மகிழ்ச்சி தான் 10வது அறிகுறி.
இந்த 10 அறிகுறிகள் நான் ஏன் சொல்ல தெரியுமா? மருளாடியா இருக்கிறது சாதாரணமானது அல்ல. எப்படி சொல்றது அப்படின்னா, தான் உயிரை பணயம் வைத்து தன்னை காக்க வந்த மக்களை அந்த குலதெய்வம் போல நின்று காவக்காரங்களா இருக்கிறவங்க தான் மருளாடிகள்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.